Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. கைரேகைகள் உங்கள் விரல் நுனியை உற்று பாருங்கள். சுழல் வடிவில் சிறிய முகடுகளை காண்பீர்கள். டயர்களில் உள்ள நூல் போன்ற உங்கள் பிடியை மெய்ப்படுத்த இவை உள்ளன. இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான முகடுகள் இல்லை. அதனால்தான் சந்தேக நபர்களை அடையாளம் காண போலீசார் கைரேகைகளை பயன்படுத்துகிறார்கள். கைரேகை நிபுணர்கள் அச்சிடுகளை ஒப்பிடும்போது சுழல்கள், வளைவுகள் போன்ற தனித்துவமான அம்சங்களை தேடுகின்றனர். நாம் கருவில் இருக்கும்போதே நம் கைரேகைகள் உருவாகின்றன. ஒரு நபர் பிறப்பதற்கு முன்பே விரல் ரேகைகள் உருவாக தொடங்கிவிடும். விரல் ரேகைகள் மாறாது. இருப்பினும் வயதாகும் போது தோல் அதன் நெகிழ்ச்சி தன்மையை இழக்கும் போது விரல் ரேகைகள் பிடிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். அடர்மட்டோகிளாஃபியா எனப்படும் அரிய கோளாறு உள்ளவர்களுக்கு கைரேகைகள் இருக்காது. நன்றி, வணக்கம்.